Praise the Lord. எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். இனி தம்முடைய சத்துருக்களை தமது பாதப்படியாக்கி போடும் வரைக்கும் காத்து கொண்டிருக்கிறார். ஆமென். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு பிதாவினுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். அவர் தமது சத்துருக்களை அவருடைய பாதப்படியாக்கி போடும் வரைக்கும் காத்து கொண்டு இருக்கிறார். ஆமென். நம்முடைய தேவனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறபடியால் அவரே சாத்தானை எப்பயோ அழித்து விட்டிருக்கலாமே. சாத்தானை அழிப்பதற்கு எதற்கு ஆண்டவர் காத்து கொண்டிருக்கிறார் என்று பார்த்தோம்னா, வெளிப்படுத்தின விசேஷத்தில் நாம் வாசிக்கிறோம், சாத்தானை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அழித்து போடுகிறார். அதற்கப்புறம் மாம்சமான யாவரையும் நம்முடைய தேவன் நியாயம் தீர்க்கிறார். அதிலே கூட ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்கினி கடலிலே தள்ளப்படுவான் என்று. ஆமென். அதாவது முதலாக சாத்தானானவனை ஆண்டவர் நியாயம் தீர்க்கிறார். அதற்கப்புறம் சகல ஜனங்களையும் ஆண்டவர் நியாயம் தீர்க்கிறார். அதற்கப்புறம்தான் புதிய வானமும் புதிய பூமியும் வருகிறது. அதிலே தேவனால் ரட்சிக்கப்பட்ட நாம் எல்லோரும் ஆண்டவருடனே கூட சதா காலமும் வாழ்வோம். ஆமென். நம்முடைய தேவன் நம்முடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒழிந்து போயின. ஆமென். இந்த வசனத்திலே கூட நாம் வாசிக்கும் பொழுது ஆண்டவர் தம்முடைய சத்துருக்களை தமது பாதப்படியாக்கி போடும் வரைக்கும் காத்து கொண்டிருக்கிறார் என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் அவருடைய சத்துருக்களை பாதப்படியாக்கி போடுவதே முடிவாக இருக்க, அதை எதற்காக இன்னும் செய்யாமல் காத்து கொண்டிருக்கிறார் என்று பார்த்தோம்னா, நமக்காக தான். ஆமென். கடைசி காலத்தை குறித்து சீஷர்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் கேட்கும் பொழுது அவர் சொல்கிறார், ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள். அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள். யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். கலங்காதபடி எச்சரிக்கையா இருங்கள். இவைகள் எல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது. ஆமென். இந்த காரியங்கள் எல்லாம் பார்த்தோம்னா இவைகள் முடிவு கிடையாது, இவைகளே வேதனைகளுக்கு ஆரம்பமாய் இருக்கிறது. ஆனால் முடிவு எப்பொழுது வரும் என்று பார்த்தோம்னா ஆண்டவர் சொல்கிறார், ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகம் எங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும் என்று. ஆமென். அதாவது ஆண்டவருடைய சுவிசேஷம் சகல ஜாதிகளுக்கும் பிரசங்கிக்கப்பட வேண்டும். ஆமென். ஒருவர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்றால் அவர் தேவனை நம்ப வேண்டும். அவர் தேவனை நம்ப வேண்டும் என்றால் தேவனை பற்றி யாராவது அவரிடத்தில் அறிவிக்க வேண்டும். ஆமென். அறிவிக்காதவர்கள் இல்லை என்றால் எப்படி மக்கள் அறிந்து கொள்வார்கள்?
ஆமென். அப்போ எப்படி அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள்? அதற்காகவே ஆண்டவர் இங்கே காத்து கொண்டிருக்கிறார். எல்லா ஜாதிகளுக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும் என்று. ஆமென். இதை தான் பேதுருவும் சொல்கிறார். தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராய் இருக்கிறார். ஆமென். ஆண்டவர் நினைச்சிருந்தார்னா எப்போவோ அவருடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றிருக்கலாம். அதாவது நித்திய ஜீவனை நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்பது பிதாவினுடைய வாக்குத்தத்தமாய் இருக்கிறது. ஆமென். அதுவே பிரதானமான வாக்குத்தத்தமாய் இருக்கிறது. அதை ஆண்டவர் எப்பொழுதோ நிறைவேற்றிருக்கலாம். ஆனால் அதை ஆண்டவர் நிறைவேற்றாமல் இன்னமும் பொறுமையுள்ளவராய் இருக்கிறார். எதற்கென்று பார்த்தோம்னா நாம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று. ஆமென். ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று. ஆமென். 3 வருடத்திற்கு முன்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லி இந்த உலகத்தில் வந்திருந்தார்னா நான் நிச்சயமாக ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டேன். ஆமென். ஆண்டவர் தாமதித்ததினால் மாத்திரமே இன்றைக்கு நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன். ஆமென். அதாவது நான் கெட்டு போகாமல் இருக்கிறேன். ஆமென். அதை தான் ஆண்டவர் நம் எல்லோருடைய வாழ்விலும் செய்கிறார். அவர் காத்து கொண்டிருக்கிறார். எதற்கென்று பார்த்தோம்னா நாம் ஒருவரும் கெட்டு போகாமல் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று. ஆமென். நாம் ஆண்டவரை விசுவாசித்து அவருக்கு பிரியமானவர்களாய் வாழும்பொழுது அந்த சாட்சியுள்ள வாழ்க்கையே சாத்தானை அழிக்கக்கூடியதாய் இருக்கிறது. ஆமென். அந்த சாட்சியுள்ள வாழ்க்கையே சாத்தானுக்கு பெரிய அடியாய் இருக்கிறது. ஆமென். ஆகையால் தான் அவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி கொண்டிருக்கிறான். ஆமென். ஆகையால் நாம் ஆண்டவருக்கு பிரியமானவர்களாய் வாழும்பொழுது அந்த வாழ்க்கை சாத்தானுக்கு பெருமடியாய் இருக்கிறது. வேதத்திலும் கூட ஆண்டவர் அதை தான் சொல்கிறார். சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார் என்று. ஆமென். ஆண்டவர் நம்முடைய பாதத்தின் கீழே சாத்தானை நசுக்கி போட சித்தமுள்ளவராய் இருக்கிறார். ஆமென். ஆகையால் நாம் சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்வதே மிகவும் முக்கியமான ஒன்றாய் இருக்கிறது. அதனால நம்முடைய தேவன் எதற்கென்று காத்திருக்கிறார் என்று பார்த்தோம்னா நமக்காக தான். ஆமென். ஆண்டவர் நினைத்திருந்தார்னா எப்பயோ சாத்தானை அழித்து போட்டிருக்கலாம். ஆமென். ஆனால் அவர் அப்படி செய்யாமல் நமக்கென்று காத்து கொண்டிருக்கிறார். நம்முடைய காலின் கீழே சாத்தானை நசுக்கி போடுவார். இந்த சாத்தான் விழுவதற்கு முன்பாக ஆண்டவர் அவனை ஒரு உயர்ந்த நிலையில்தான் வைத்திருந்தார். ஆனால் எப்பொழுது அவன் அந்த உயர்வை கண்டு அவன் பெருமையுள்ளவனாய் ஆகி மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறி உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்று தன் இருதயத்தில் சொல்லிக்கொண்டான். அப்பொழுது அவன் தள்ளப்பட்டான். ஆமென். அப்பொழுது அவனை தள்ளின ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு ரொம்ப பெரிய கிருபைகளை கொடுத்து ஆண்டவருடைய பிள்ளைகளாய் நம்மை மாற்றி நம்மையும் இன்றைக்கு ஒரு உன்னதமான நிலைமையில் வைத்திருக்கிறார். இப்படி இருக்கும்பொழுது நாமும் அவனைப் போலவே பெருமை கொண்டு ஆண்டவருக்கு விரோதமாய் இராமல் ஆண்டவருடைய சித்தத்தின்படி அவருக்கு கீழ்ப்படிந்திருக்கும் பொழுது, அதாவது சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கையை வாழும்பொழுது, அந்த சாத்தான் நம்மால் நியாயம் தீர்க்கப்படுவான். நம்முடைய காலின் கீழே தேவன் சாத்தானை நசுக்கி போடுவார். ஆமென். அதற்காக தான் ஆண்டவர் காத்து கொண்டிருக்கிறார். ஆகையால் நாமும் தீமைக்கு தீமையும் உதாசீனத்துக்கு உதாசீனத்தையும் சரி கட்டாமல் அதற்கு பதிலாக நாம் ஆசிர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து ஆசிர்வதிக்க கடவோம். ஆமென். ஆகையால் எந்த ஒரு சூழ்நிலையிலும், அதாவது நாம் நஷ்டப்படுகிற சூழ்நிலையாக இருந்தால் கூட, அதிலும் ஆண்டவருக்கென்று காத்துக்கொண்டு அவருடைய சித்தத்தின்படி செய்து அவருக்கு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கையை வாழும்படி நாடுவோம். அதற்காக ஆண்டவரிடத்தில் கிருபை கேட்போம். அவரே நம்மை நடத்துவார். அவரே நம்மை நடத்தி சாத்தானை நம்முடைய காலின் கீழே நசுக்கி போடுவார். ஆகையால் தேவனுக்கு பிரியமானதை செய்வோம். அவரே நம்மை நடத்துவார். ஆமென்.